நம்ம Maran Veera சீரியலில் நடந்த ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ராமச்சந்திரனை காட்டுறாங்க. அவர் வந்துட்டு மாறனை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்துட்டு வீரா போய் ராமச்சந்திரன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதை பாருங்க மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மாறனை எப்படியும் நான் வந்துட்டு வெளியில் கொண்டுட்டு வந்துடுவேன். யார் யார் வந்துட்டு அவனுக்கு வந்து அவன் வரவே கூடாது, அவன் ஜெயிலே கிடக்கணும், அவன் வந்துட்டு இந்த படியே வந்துட்டு அனுபவிக்கணும், தண்டனையை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஒரு நல்ல பதில் கொடுப்பேன். கண்டிப்பாக வந்துட்டு மாறனை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம், நீங்கள் எதையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. அது போக மாறன் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ரொம்ப நம்பினார், ஆனால் வந்துட்டு அவர் நம்பின எல்லாருமே வந்துட்டு அவருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு இப்போ வரைக்கும் எல்லாரையுமே வந்துட்டு ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவருக்கு யாருமே வந்து உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்துட்டு நான் அவரை வந்துட்டு வெளியில் கொண்டு வந்துடுவேன். அவர் எந்த தப்பும் பண்ணலை, அவர் நிரபராதி அப்படின்றத வந்துட்டு நான் வந்து நிரூபிச்சே காட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு ரொம்ப உறுதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நம்ம வள்ளி சொல்கிறாங்க, பாத்தியானா உன் மருமக வந்துட்டு எப்படி பேசுகிறா அப்படின்ட்டு இவ பேச்சிலே வந்துட்டு நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக வந்துட்டு இவ வெளியில் கொண்டு வந்துடுவா அப்படின்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராமச்சந்திரனுக்கு ஒரு நம்பிக்கை வருது. சரி ஓகே, வீரா அவ்வளோ சொல்கிறா, அப்போ வந்துட்டு கண்டிப்பாக வெளில கொண்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரனும் வந்து நினைக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கண்மணி வந்துட்டு ராகவன் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னங்க உங்கள் தம்பி வந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டாரு, அவர் தண்டனையை வேற அனுபவிக்க போகிறாரு, இதை நினச்சி உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. என்ன கண்மணி பண்ணுறது, என்னோட தம்பியாச்சே, எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. அவன்கிட்ட நான் அப்போவே சொன்னேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாதடா, ஸ்லோவாக போடான்னு சொன்னேன், அவன் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் மேலே பழியை தூக்கி ஈஸியாக வந்துட்டு ராகவன் வந்து போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் ராகவன் சொல்கிறாரு, அன்னைக்கு வந்துட்டு அவன் மட்டும் ஸ்லோவாக போயிருந்தானா எந்த பிரச்சனையும் நடந்திருக்காது, அவன் நான் சொல்கிறத எங்கே கேட்டான், அவன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனதுனால தான் அன்னைக்கு பாண்டியன் ஆக்சிடென்ட் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவனும் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதை கேட்டதும் கண்மணி உண்மைன்னு நம்பி, சரி சரி நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவனுக்கு வந்துட்டு கண்மணி வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க இந்த சீனில். அடுத்து வந்துட்டு நம்ம வீராவை காமிச்சிட்ருக்காங்க. வீரா வந்துட்டு மாடியில் வந்து துணி காய போட்டுட்ருக்காங்க. ராகவன் வந்துட்டு யோசிச்சு பார்க்குறாரு, என்னது இது, நானும் கொஞ்ச நாளாக நோட் பண்ணிகிட்டே இருக்கேன், வீரா வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்மளை பற்றி தெரிஞ்ச மாதிரியே வந்துட்டு ஒன்று ஒன்று வந்து பேசிகிட்ருக்கா. நம்ம அப்பா கிட்ட பேசுகிறப்பையும் சரி, அத்தை கிட்ட பேசுகிறப்பையும் சரி, எல்லாமே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கே, என்னவா இருக்கும், ஒரு வேளை நம்மளை பற்றின உண்மை அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ, சேச்சா அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி வாய்ப்பு இல்லைன்னா அவள் எதுக்காக வந்துட்டு அதை வந்துட்டு சேர்த்து பேசுகிற மாதிரியே பேசணும், இதில் ஏதோ வந்துட்டு ஒரு காரணம் இருக்குது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்து யோசிச்சுட்ருக்காரு. இருந்தாலும் வந்துட்டு வீரா மேலே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அவள் வந்துட்டு ஒரு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதை தெரியாத மாதிரி காட்டிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து அவள் பேசிகிட்டு இருக்கா. நிச்சயமாக வந்துட்டு வீராவுக்கு வந்து எதுவும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த ஆக்சிடென்ட் மேட்ரு ஓரளவுக்கு அவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ, ஒருவேளை அத்தை சொல்லியிருக்குமோ, இல்லை இல்லை இதை வந்து நம்ம அத்தைக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக கேட்டு பார்ப்போம், அத்தை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்துட்டு பலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வள்ளி வந்து கிச்சனில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ராகவன் கிச்சன் பக்கம் போகிறாரு. போயிட்டு அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. என்னடா ராகவா, உன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணதுலேருந்து நீ கிச்சன் பக்கமே வந்ததில்ல, இப்போ என்னமோ புதுசாக வர அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்துட்டு கிண்டல் அடிக்கிறாங்க. இதை கேட்டதும் ராகவன் சொல்கிறாரு, இல்லத்த சும்மா தான் வந்தேன், உன்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம வள்ளி சொல்கிறாங்க, என்கிட்ட என்னடா பேச போகிற, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சா முக்கியமான விஷயம்லாம் எதுவும் கிடையாது, சும்மா உங்ககிட்ட பேசலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு நம்ம வள்ளி வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, இல்லை இல்லை கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, நீ கிச்சன் பக்கமே வந்ததுலையே, என்ன எதுவும் சாப்பாடு எதுவும் வேணுமா, என்ன பசிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை இல்லத்தை நான் உங்ககிட்ட பேசதாத்த வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவனும் சொல்கிறாரு. இல்லையே நீ கிச்சன் பக்கம் வரமாட்டியே, இன்னைக்கு அதிசயமாக வந்திருக்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு. இல்லைடா எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் எல்லாரையும் பற்றி, உங்கள் எல்லாரையுமே வளர்த்தவனாதான், அப்படி இருக்கிறப்ப உங்கள் எல்லாரையும் பற்றி எனக்கு என்ன தெரியாதா என்ன, இந்த கிச்சன் பக்கம் யார் வருவா அப்படின்னா மாறன் வருவான். ஏன்னா எப்போதும் அவன் என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பான், ஏதாவது சொல்லிக்கிட்டு ஏதாவது பேசிகிட்டு இருப்பான், கிண்டல் அடிச்சிட்ருப்பான். ஆனால் நீயும் கார்த்தியும் அந்த பக்கமே வந்தது கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு திடீர்னு வர்றீங்க அப்படின்னா, நீ வர்ற அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஏதோ ஒரு காரணம் இருக்கு ராகவா, எனக்கு எல்லாம் தெரியும், என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து கண்டுபிடிச்சிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ராகவன் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ராகவன் வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ராகவன் வந்துட்டு சொல்கிறாரு, இல்லத்த இந்த விபத்து நடந்தது வந்துட்டு நம்ம வீராவுக்கு தெரியுமா, நீ வந்து எதுவும் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம வள்ளி வந்துட்டு பயந்துடுறாங்க. என்னடா இவன் இப்படி ஒரு வார்த்தை கேட்குறானே அப்படின்னு. டேய் ராகவா நான் எதுவுமே சொல்லையேடா, ஏன்டா இப்படி உனக்கு தோணுச்சு, எதுக்காக இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி கேட்குறாங்க. இதை கேட்டதும் ராகவன் சொல்கிறாரு, இல்லத்த அவள் முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்ச நாளாகவே அவளோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லத்த, ஏதோ மனசில் வச்சுட்டு அவள் பேசுகிற மாதிரியே பேசுகிறா, இந்த ஆக்சிடென்ட் விஷயம் வந்து அவளுக்கு தெரிஞ்ச மாதிரியும் அதை வச்சு பேசுகிற மாதிரியும் தான் அவள் பேசிக்கிட்டு இருக்கா, அதனால தான் நான் கேட்டேன், மற்றபடி நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, ஒரு வேளை நீ ஏதாவது அவசரப்பட்டு உளறி வச்சிட்டியோ அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஏன்னா இந்த விஷயம் வந்துட்டு உனக்கு எனக்கு மாறனுக்கு 3 பேருக்கும் தான் தெரியும். ஒன்று நான் சொல்லணும், இல்லைனா நீ சொல்லணும், மாறன் சொல்லணும். கண்டிப்பாக நானும் மாறனும் இதை சொல்லலை, ஒரு வேளை நீ ஏதாவது சொல்லியிருப்பியோ அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் கேட்டேன், மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது, நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம வள்ளி சொல்கிறாங்க, நீ ஏன்டா பதட்டப்படுற, நீ பயப்படாதடா, கண்டிப்பாக வந்துட்டு உன்னை வந்து இதில் வந்து மாட்டி விட மாட்டான் மாறன், அவன் தான் நான் தான் அந்த தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டானே, அதுக்கப்புறம் நீ ஏன் பயப்படுற, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. இதை கேட்டதும் ராகவன் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு வீரா பேசுகிறது வந்துட்டு எனக்கு வந்து யோசிக்கிற மாதிரி வைக்குது. ஏன்னா அவள் முன்ன மாதிரி கிடையாது, இப்போ கொஞ்சம் ஏதோ உண்மை தெரிஞ்ச மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கிட்ட வந்து ராகவன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு வேளை இந்த உண்மை வந்துட்டு வீராவுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவள் வந்துட்டு என்னை வந்து போலீஸில் மாட்டி விட்டுருவாளோன்னு எனக்கு பயமாக இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு வள்ளி சொல்கிறாங்க, டேய் லூசு, ஏன்டா அப்படி நீ நினைக்கிற? அவள் வீராவை பற்றி உனக்கு தெரியாதா? நம்ம வீரா வந்துட்டு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி யோசிக்கிறவ, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி யோசிக்கிறவ, அவளாக வந்து உன்னை மாட்டி விட போகிறா? கண்டிப்பாக உன்னை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த விஷயம் வந்துட்டு கண்மணிக்கு தெரிஞ்சு ஒரு வேளை கண்மணி வந்துட்டு நீயாக இருந்தால் கூட பார்க்க மாட்டா, உன்னையுமே அவள் வந்து மாட்டி விடுறதுக்காக எந்த எல்லைக்கும் வேணாலும் போவா. ஏன்னா அவள் அண்ணன் விஷயத்தில் அவள் எப்படி இருக்கா அப்படின்றது உனக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம வீராவை பற்றியும் உனக்கு தெரியும். அவள் இன்ன வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு வந்ததுலேருந்து யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் அவள் கொடுத்ததில்ல, யாரையுமே கஷ்டப்படுத்தினதில்ல. இதெல்லாம் தெரிஞ்சும் கூடவாடா நீ இப்படி ஒரு வார்த்தை கேட்குற? நம்ம வீரா வந்து நீ எப்படா தப்பாக நினைக்கலாம்? அவளை வந்து நீ எப்பயுமே தப்பாக நினைக்காத, அவள் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுறவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவுக்காக வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வள்ளி. அதனால நீ வந்துட்டு எப்போதுமே நம்ம வீரா வந்து தப்பாக நினைக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க. சரித்த ஓகேத்த, அவளுக்கு உண்மை தெரிலனா பிரச்சனை இல்லத்த, ஆனால் அவள் பேசுனதை பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்துட்டு சொல்கிறாரு. சொல்லிட்டு சரித்த ஓகேத்த அப்படின்னு சொல்ற, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக உன்னை வந்து உண்மை தெரிஞ்சாலுமே உன்னை வந்து மாட்டி விட மாட்டா, நீ வந்து எதையும் நினச்சி வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராகவன் சொல்கிறாரு, சரித்த அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதானே பார்த்தேன், சும்மா உன்கிட்ட வந்து ஏதோ மனசு கஷ்டமாக இருக்குது, உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து உனக்கு தேவையான விஷயத்தெல்லாம் வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஈஸியாக அந்த இடத்த விட்டு நீ போக பார்க்குற பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ராகவன் சொல்கிறாரு, சாரித்த எனக்கு மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு, அந்த விஷயத்த ஒரு வேளை வீராவுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ட்டு வந்து எனக்கு வந்து தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, உங்களை பற்றி தான் எனக்கு தெரியுமே, சரி சரி போய் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி சொல்கிறாங்க. வெளியில் வந்துட்டு நம்ம ராகவன் வந்து யோசிச்சுட்ருக்காரு, அப்புறம் எதுக்கு வீரா நம்மளை பார்த்து முறைக்கிறா, நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாளே, எல்லா உண்மையும் தெரிஞ்ச மாதிரி பார்க்குறா, அத்தையும் சொல்லுது நான் வந்து சொல்லலை அப்படின்ட்டு. மாறன் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது, அவன் சொல்லவே மாட்டான், அப்போ நானும் சொல்லலை, வேறு யார் சொல்லியிருப்பா, எதுக்காக அவள் நம்மளை ஒரு மாதிரியாகவே பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ளுக்குள்ளே வந்துட்டு ராகவனுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்மணி நினைக்கிறாங்க, சரி சரி லாஸ்ட்டாக ஒரு வாட்டியும் போயிட்டு நம்ம வீரா கிட்ட பேசி பார்ப்போம், ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காளே, இந்த விஷயத்தில் மாறனை காப்பாற்றியே தீருவான் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சிட்ருக்கா இவ வேற. நம்ம அண்ணனை வந்து கொலை பண்ணவனை வந்துட்டு நம்ம வந்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம அதெல்லாம் மறந்துட்டு அவள் புருஷன் கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இவன் வந்துட்டு அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். லாஸ்ட்டில் ஒரு வாட்டி இவள்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்மணி வந்து முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி வீராவை பார்க்குறாங்க. வீரா வந்துட்டு மாடியில் வந்து துணி காய போட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நேராக வீரா கிட்ட வந்துட்டு நம்ம கண்மணி போகிறாங்க. போயிட்டு வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சொல்லு கண்மணி, என்ன வேணும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எதை வச்சு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குற அப்படின்னு. இல்லை இல்லை, நீ வந்து என்னை பார்க்க வந்தனா கண்டிப்பாக ஏதாவது வந்து பேசுகிறதுக்காக தான் வருவ, அதனால தான் வந்து உங்ககிட்ட நான் எப்படி ஒரு வார்த்தையை கேட்டேன், சொல்லு என்ன வேணும் உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கண்மணி சொல்கிறாங்க, நீ வேணா வந்து நடந்ததெல்லாம் மறந்துட்டு அதை பற்றி ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காம நீ வந்து உன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிற, ஆனால் என்னால் அப்படி வந்து முடியலை. ஏன்னா என் அண்ணனோட சாவுக்கு வந்து காரணமானவங்களுக்கான தண்டனை வாங்கி கொடுக்குற வரைக்கும் எனக்கு வந்து ஓய்வே கிடையாது, நான் வந்து அதை பற்றியே தான் யோசிச்சுட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கிட்ட வந்து பேசிகிட்ருக்காங்க கண்மணி. இல்லை இந்த விஷயத்த நீ எப்படி தான் மறந்துட்டு இப்படி இருக்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி சொல்கிறாங்க. வீரா வந்துட்டு என்ன இப்போ சுற்றி வளைச்சிட்ருக்க, ஸ்ட்ரைட்டாக என்ன விஷயம்னு வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நம்ம அண்ணனோட சாவுக்கு காரணமாக இருந்தவன் வந்து உன்னோட புருஷன், அப்படி இருக்கிறப்போ அவனை வந்து நீ காப்பாற்றணும்னு இந்த அளவுக்கு வந்து இருக்கியே, நீயே நினச்சிப்பாரு, நம்ம அண்ணன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இவனுக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்குமா, அதே மாதிரி இந்த பணக்கார குடும்பத்துக்கு வந்து நம்ம ரெண்டு பேரையும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்களா, அப்படியெல்லாம் இருந்திருந்தா கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு நடந்ததை நினச்சி வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, நம்ம அண்ணன் இருந்துருந்துச்சுன்னா நம்மளை எந்த லெவலுக்கு வச்சுருக்கோம் அப்படின்றத கூட யோசிக்காமல் நீ வந்துட்டு அவர் சாவுக்கு வந்துட்டு காரணமாக இருந்தவனை வந்துட்டு நீ காப்பாற்றணும்னு இப்படி நினைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு வீரா வந்து அப்படி இப்படி திட்டுறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. இதோ பாரு கண்மணி, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் என்னோட புருஷன், அவனுக்காக நான் எப்பவுமே சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எங்கள் அண்ணன் எனக்கு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உண்மையான குற்றவாளி மாறன் கிடையாது, நீங்களாம் நினைக்கிற மாதிரி அது மாறனே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவன் தப்பே செய்யாதவன் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்? அந்த தண்டனையை வந்து நான் வந்து அனுபவிக்க விடமாட்டேன், அவனை எப்படியாச்சும் வந்து நான் வந்து காப்பாற்றியே தீருவேன், சரியா? தேவையில்லாமல் இந்த விஷயத்துலலாம் வந்து நீ யோசிச்சுட்டு இருக்கதை விட்டுட்டு உன்னோட வேலையை நீ பாரு, நான் அவனை எப்படி காப்பாற்றணும் எப்படி வெளில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வந்து கண்மணி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு சொல்கிறாங்க, சரி சரி, ஏதோ என் தங்கச்சி அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி சொல்கிறாங்க. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, என்ன அந்த சாட்சி வடிவு இருக்கிறதுனால எப்படியாவது வந்துட்டு மாறனை உள்ள தள்ளிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறியா? அதெல்லாம் உன்னால் வந்து எப்போவுமே பண்ண முடியாது. நீ எப்படி வீரா வந்துட்டு ப்ரூவ் பண்ணுவ? ப்ரூவ் பண்ணுறதுக்கான எந்த இதுவுமே தான் உன்கிட்ட இல்லையே. ஒரே ஒரு ராஜேஷ்னு ஒருத்தன் இருந்தான், அவனும் வந்துட்டு இப்போ உயிரோட இல்லை. அப்படி இருக்கிறப்ப மாறனுக்காக ஆதரவாக வந்துட்டு நீ யாரை வந்து கொண்டுட்டு வர முடியும்? கண்டிப்பாக உன்னால் வந்து யாரையுமே கொண்டு வர முடியாது.
தேவையில்லாமல் நீ அசிங்கப்பட்டு நிற்க போகிற. சரி என் தங்கச்சியாச்சே, நம்ம கூட பிறந்தவளாச்சே, என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சிக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த விஷயத்தில் நீ தலையிடாத வீரா அப்படின்னு நான் எவ்வளவோ உன்கிட்ட வந்து நான் சொல்லி பார்த்தேன். நீ எதையுமே காற்று கொடுத்து கேட்குற மாதிரியே தெரியலை. என் புருஷனை காப்பாற்றுவேன் என் புருஷனை காப்பாற்றுவேன்னு நீ வந்துட்டு ரொம்ப வந்து திமிர் பிடிச்சி பேசிகிட்ருக்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது. உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்க. என்ன என் தங்கச்சி வந்துட்டு மற்றவங்கள்ட்ட வந்து அசிங்கப்படுறத வந்து என்னால் பார்க்க முடியாதுன்னு நினச்சேன். அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன். நீ அசிங்கப்பட்டு தான் ஆகணும்னு ஒரு இது இருந்துச்சுன்னா அது அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு வீரா கிட்ட ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் கண்மணி கிட்ட பேசிட்டு வீரா வந்துட்டு கீழே இறங்கி வர மாதிரி இருக்குது. அப்போ வந்துட்டு நம்ம ராகவன் வந்து வீராவை வந்து கூப்பிட்றாரு. வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. சொல்லுங்க மாமா, என்ன மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. அதுக்கு ராகவன் சொல்கிறாரு, இல்லை வீரா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசலாம் மாமா, என்ன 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 விஷயம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு ராகவன் சொல்கிறாரு, இல்லை வீரா இது கொஞ்சம் பர்சனலான ஒரு விஷயந்தான், அதனால வந்துட்டு கொஞ்சம் தனியாக பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே மாமா வாங்க தனியாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா வந்துட்டு தனியாக போய் பேசிட்டு நிற்கிறாங்க நம்ம ராகவன் கிட்ட. அப்போ வந்துட்டு ராகவன் கிட்ட கேட்குறாங்க, என்ன என்ன மாமா என்ன விஷயம், எதுக்காக இப்படி தயங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ராகவன் சொல்கிறாரு, இல்லை வீரா நம்ம எதை பற்றி பேச போகிறேன், நம்ம மாறனை பற்றி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன மாமா பண்ணுறது, எப்படியாச்சும் மாறனை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு மாறன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ராகவன் கிட்ட. இதுக்கு வந்துட்டு ராகவன் சொல்கிறாரு, இல்லை வீரா இது வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வந்து நம்ம செத்துப்போன அந்த ராஜேஷ் வடிவு கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்களே, அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவனுக்கு எதிராக வந்து சாட்சி கரெக்டாக இருக்குது, அவனுக்கு வந்து சப்போர்ட்டானது யாருமே இல்லை, அவனுக்காக வந்து வாதாடுறதுக்கும் கூட வக்கீல் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு சாட்சியும் யாரும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப அவன் எப்படி வீரா அவனை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ராகவன் சொல்கிறாரு, நீ ஒன்றும் இதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா, ஏன்னா வந்துட்டு மாறனுக்கு எதிராக தான் வந்துட்டு எல்லா சாட்சியுமே கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப மாறன் வெளில வர்றது ரொம்ப கஷ்டமாக, அவன் வந்துட்டு கண்டிப்பாக வந்து உள்ளே போனால் கூட அதுக்கப்புறம் வந்து நீ கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்குறேன், நாங்களாம் இருக்கோம், நாங்களாம் எங்கே போயிட்டோம் உன்னை விட்டுட்டு, நான் ஒரு நல்ல லைஃப்பை அமைச்சு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் உனக்கு தேவையான சொத்தும் வந்துட்டு உன்னோட பேரில் வந்துட்டு நான் வந்து எழுதி வைக்கிறோம், நீ எதை நினச்சும் வருத்தப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க.
நல்லா இருக்கே மாமா, நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன வீரா, நான் எதுவும் தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் கேட்குறாரு. அதுக்கு வீரா சொல்கிறாங்க, இல்லை இல்லை, ஒரு கூட பிறந்த தம்பி இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கான், அவனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படி தான் யோசிப்பாங்க. நல்ல விஷயமா தான் வந்துட்டு நான் கொண்டு வந்துடுறேன் வீரா, நீ கவலைப்படாத, நான் வந்து உன் கூட வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு அப்படியே வந்துட்டு எதிராக பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, அவன் வந்துட்டு உள்ளே போயிட்டானா நீங்கள் எனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசு வந்து உறுத்தலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வீரா. இது கேட்டதும் ராகவன் வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்ன இவ எப்படி சொல்கிறா, ஒருவேளை நாம தான் குற்றவாளி அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாலோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக நிற்கிறாரு. உங்களா தான் மாமா கேட்குறேன், பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வீரா, அவனுக்கு எதிராக எல்லா இதுவுமே கரெக்டாக இருக்குது, அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி வீரா அவனை வந்து காப்பாற்ற முடியும், அதனால தான் வந்துட்டு நான் வந்து சைலண்டாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும் மாமா, அன்னைக்கு நீங்கள் சாட்சிக்கிட்ட பணம் கொடுத்தீங்களே அந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அப்போ கூட நான் வந்து பார்த்தனே, சொல்லு வீரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வந்துட்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, தம்பியை வந்துட்டு ஒருத்தன் வந்து சாட்சி சொல்கிறான், பொய் சாட்சி சொல்கிறான், அவன்கிட்ட இந்த பணத்தை கொடுத்தா அவன் வந்துட்டு சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நீங்கள் வந்துட்டு அவனுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சி நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காகவே சுயநலமாக வந்துட்டு நீங்கள் யோசிச்சிருக்கீங்க, உங்களுக்காக மட்டும்தான் அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அப்படி பணம் கொடுத்த நீங்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கலாம்ல, என் தம்பியையும் வந்து நீ காட்டி கொடுக்கக்கூடாது, அவனுக்கும் உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அவனுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து பணம் கொடுத்து இப்படியெல்லாம் பண்ணி அதே மீறி அவன் சொன்னான் அப்படின்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு இப்படி வந்து நீங்கள் வந்து சொல்கிறத வந்து என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும், அப்போ வந்துட்டு அவன் உள்ளே போகிறது உங்களுக்கும் வந்து ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க ராகவன் கிட்ட. ராகவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக வந்து ராகவன் வந்து நின்றுட்டுருக்காரு. நம்ம வீரா வந்துட்டு கேள்விக்கு மேலே கேள்வியாக வந்து கேட்டுட்ருக்காங்க ராகவன் கிட்ட. எந்த பதிலும் சொல்ல முடியாமல் அப்படியே அந்த இடத்துல நிற்கிறாரு. அதுக்கப்புறம் வீரா சொல்கிறாங்க, இது கூட பரவாயில்ல, அன்னைக்கு என்ன நடந்துச்சு, நீங்கள் வந்து மாமா கிட்ட இருந்து வந்து பணத்தை எடுத்தீங்க, பணத்தை எடுத்து என்ன பண்ணீங்க, மாறன் ரூமில் வந்து தூக்கி போட்டீங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த மாறன் என்ன பண்ணான், அவங்க அப்பா கேட்டப்போ கூட என்ன சொன்னான் மாறன், நான் தான் இந்த பணத்தை எடுத்தேன், இப்போ என்னங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக வந்து அந்த ஒரு பழியை நம்ம மாறன் ஏற்றுக்கிட்டான். அப்படி இருக்கிறப்ப அப்போ கூட நீங்கள் வந்துட்டு அவனை காப்பாற்றணும்னு நினைக்கல இல்லை, நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா உண்மையை சொல்லியிருக்கலாம், நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன், எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எதை வேணாலும் சொல்லி சமாளிச்சிருக்கலாம்ல. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணீங்க, மாறன் எடுத்தான் அப்படின்னு சொல்கிறப்போ சைலண்டாக நின்று அந்த இடத்தையும் நீங்கள் வந்து அவனுக்காக வந்து விட்டு கொடுத்துட்டீங்க. பொதுவாக வந்துட்டு நீங்கள் அவனுக்காக எந்த சப்போர்ட்டுமே பண்ணல. நல்லா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள், நீங்கள் செய்கிற எல்லா தப்புக்குமே வந்து மாறன் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். இது உங்களுக்கு குற்ற உணர்ச்சியாக தெரியல, ஒரு தம்பியை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா பிடிச்சி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க.